வணக்கத்துடன் PRD தங்கம் வலைதள செய்திச் சேனலின் செய்தியாளர், குறிப்பாக பக்தி செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா வட்டம் மாந்தாங்கல் கிராமத்தில் எழுந்தருளிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ ஞான சித்தி விநாயகர் ஆலயத்தில் இன்று 15/12/2024 இன்று காலை ஜீயோர்தன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இன்று காலையில் இரண்டாம் கால பூஜை சிறப்பாக நடந்தேறி பின்பு பக்தர்களுக்கு தம்பதி சங்கல்பம் நடந்து முடிந்து பின்பு கலச பூஜை யாகம் சிறப்பாக நடந்து முடிந்து பின்பு தீபாராதனை, அதைத் தொடர்ந்து கலச புறப்பாடு, கோயில் வளாகத்தை சுற்றி கலச புறப்பாடு நடந்து முடிந்து மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் மாந்தாங்கல் கிராமத்தில் உள்ள ஊராட்சி மன்ற தலைவர், வார்டு உறுப்பினர்கள் மற்றும் முக்கியஸ்தர்கள், கோயில் நிர்வாகிகள், ஆலய பணியாளர்கள், பொதுமக்கள், பக்தர்கள் என அனைவரும் கலந்து கொண்டு ஸ்ரீ ஞான சித்தி விநாயகர் அருளை பெற்றனர். அதனைத் தொடர்ந்து கோயில் சார்பாக முதலில் பிரசாதங்கள் கொடுக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மகா அன்னதானமும் சிறப்பாக நடைபெற்றது. இதில் மாந்தாங்கல் ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள், பக்தர்கள், பொதுமக்கள் என அனைவரும் கலந்து கொண்டு இந்த மகா அன்னதானத்தை உண்டு ஸ்ரீ ஞான சித்தி விநாயகருடைய அருளை பெற்றனர். அதனைத் தொடர்ந்து மாலை நேரத்தில் திருவீதி உலாவும் நடைபெறும் என்று கோயில் நிர்வாகிகள் தெரிவித்தார்கள். தொடர்ந்து 48 நாட்கள் மண்டல பூஜை நடைபெறும். இதில் கலந்து கொண்டு விநாயகனுடைய அருளை பெறுமாறு கோயில் நிர்வாகத்தின் சார்பாக கேட்டுக்கொண்டார்கள். பக்தி செய்திக்காக இன்று மாந்தாங்கல் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ ஞான சித்தி விநாயகர் ஆலயத்தின் ஜீயோர்தன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழாவிலிருந்து பக்தி செய்தியாளர் ஈஸ்வரன்.